கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 139:24 வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சங்கீதக்கார் தாவீது சொல்லும்போது சொல்றது, அதாவது என்னிடத்தில் அவர் என்ன சொல்றாரு, என்னிடத்தில் வேதனை உண்டாக்கும், தேவனுக்கு வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ பார்த்து நித்திய வழியில் நடத்தும். நம்முடைய வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வேதனை உண்டாக்கும் வழிகள் நம்ம உண்டு. பொய் சொல்வதா இருக்கட்டும், பெருமை, ஒவ்வொரு பாவங்கள், பாவக்கிரியல் எல்லாமே தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்கள். அந்த நம்ம கடந்த காலங்களில் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக நம்ம வேதனை உண்டாக்க வழிகள் இருந்திருக்கும். இன்னைக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்போம். மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்னா நித்திய வழியில நடத்தும். நித்திய வழியில நித்திய ஜீவனுக்கு எதுவான வழி, பரிசுத்தமாக வாழ்ந்து தேவனுடைய சத்தத்தை கீழ்ப்படிந்து அந்த நித்திய ஜீவன் சுதந்திரிக்கிற வழி. அதை சுதந்திரிக்கிறதுக்கும் கர்த்தர் கிருபை செஞ்சாதான் நம்மளால சுதந்திரிக்க முடியும். அப்போ நீங்க அதை அந்த வழிகிட்ட போகும்போது தான் வேதனை உண்டாக்கும் வழி உங்களோட நீங்கிறோம். இந்த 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 இரவு பொழுதுல, இந்த காலை பொழுதுல நம்ம ஜெபிக்க இந்த மெசேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலையுமே நம்ம ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். வேதனை உண்டாக்கும் வழி, கடந்த நாட்களில் உள்ள எல்லா வேதனை உண்டாக்கும் வழிகள், தேவனை வேதனை உண்டாக்கும் எல்லா வழிகளுக்கும் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். இதை மன்னிக்கிற தேவன் மன்னிப்பார். நித்திய ஜீவன் உள்ள நித்திய வழியில் நடக்க கிருபை செய்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்தை சுதந்திரித்து நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். நித்திய காலமாக தேவன் ஆராதிக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.